அவர்கள் மதிப்பிட்டிருக்கிறார்கள் ஐநூறு ரூபாய், அதிகபட்சம் போனால் ஆயிரம் ரூபாய், அவ்வளவுதான். ஒரு நாயின் விலை என்ன? நாய்க்குட்டியின் விலை இருபத்தி ஐயாயிரம். யோசித்து பார். ஒரு கிளியின் விலை என்ன? இருபத்தி ஐயாயிரம், முப்பதனாயிரம். இதற்கு இருக்கிற விலை கூட உனக்கு இல்லை. மதிப்பு மிக்க தமிழ் மக்களை, உங்களின் மதிப்பு வெறும் ஐநூறு ரூபாய். இப்போது பாருங்கள், திமுக எப்படி வாக்களிக்கிறது என்று தாய்மார்களிடத்திலே.
கூட தாங்கிறேன்.
சூரியனுக்கு ஓட்டு போடவில்லை என்றால் உங்களுக்கு வருகிற ஆயிரம் ரூபாயை நிறுத்தி விடுவோம்.
இந்த வரேன்.
இப்படி சொல்லிவிட்டு போறார்களேப்பா, என்ன செய்யலாம்? அதோடு இல்லாமல் ஒரு இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் கையில் வேற கொடுத்து விட்டு போறார்கள் அப்பா. இவர்கள் இதற்கெல்லாம் ஒரு கட்சி வச்சுக்கிறதுக்கு ஐயோ தூக்கல் தொங்கி சாகலாம். இது ஒரு கட்சி, இதுக்கு ஒரு பெரிய தலைவர், இது திராவிட மாடல், திராவிட மாடல். அது ஏதாவது திருவாரூர் எப்படி சொல்றது, கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் இருக்கு. முத்துவேல் கருணாநிதி எனும் ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான். இப்ப தெரிகிறதா தேர்தல் அரசியல் என்றால் என்ன, மக்கள் அரசியல் என்றால் என்ன? கற்றுக்கொண்டாயா? அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்றால் என்ன தெரிந்து கொண்டாயா? அடிப்படையை தகர்க்கணும். புரட்சியாளர் பகத்சிங் நமக்கு கற்பிக்கிறான். வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய சமூகம் படைப்பதான் புரட்சி. அந்த புரட்சிக்கு என் உடன் பிறந்தார்கள் தயாராக வேண்டும். கட்சி ஆட்சிகளால் இதை சரி செய்ய முடியாது. புரட்சி ஒன்றால் தான் புரட்டி போட முடியும். அந்த புரட்சிக்கு நீ தயாராகாத வரை இந்த அநீதி, இந்த அக்கிரமம் தொடரும். வென்றார்கள் பலமுறை, சென்றார்கள், என்ன செய்தார்கள்? கேள்வி எழுப்பிப்பார், என்ன செய்தார்கள்? யார் இங்கே புதியவர்? இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவது எது புதிய கட்சி? எது? பலமுறை ஆண்ட பாரதிய ஜனதா, பலமுறை ஆண்ட காங்கிரஸ், அரை நூற்றாண்டுகளுக்கு மேலே ஆண்ட காங்கிரஸ், இந்த நாட்டிலே நச்சு அரசியலை விதைத்த திமுக. அவதூறு அரசியல், அநாகர அரசியல், ஊழல் லஞ்ச அரசியல், எல்லாம் சூழ்ச்சி, வஞ்சகம். முதன் முதலாக மதுவை திறந்து விட்டு மது வித்த சாராய வித்த காசில் ஆட்சி நடத்த தொடங்கிய கட்சி திமுக. நீ ஒரு கேள்வி கேட்டு பாரு, சாராயத்தை வித்து என்னடா நல்ல ஆட்சி நடத்துறது சொல்லு. சாராயத்தை வித்து ஆட்சி நடத்துற ஆட்சி எதுக்குன்னு சொல்லு. பெருந்தலைவர் காமராஜர் சாராயம் வித்து ஆட்சி ஆட்சி நடத்தினார? அண்ணா அண்ணா சாராயம் வித்து ஆட்சி நடத்தினாரடா? போய் கட்சி எப்படி நடத்துறாங்க மேடம்? லாட்டரி வித்தவர்கிட்ட காசு வாங்கி, போதை பொருள் வித்தவர்கிட்ட காசு வாங்கி கட்சி நடத்த வேண்டியது, சாராயம் வித்து ஆட்சி நடத்த வேண்டியது. இந்த தம்பி தம்பி லோகேஷ் கனகராஜ் நடத்துறாரா இந்த மாஃபியா, அதாவது போதைப் பொருள் மாஃபியா.
ஆமா, இந்த போதை பொருள் விற்கிற மாஃபியா அவன்கிட்ட மாட்டிட்டடா நீ, அவனுக்கு ஓட்டை போட்டு நீ அதிகாரத்தை கொடுத்துருக்க. நீ சாராய கடையில் தப்பிச்சு வெளியில் வர முடியாது. கஞ்சா, அபின், கொக்கைன் இன்ன போ பகுதியில் தமிழ்நாடு போதை களமாக மாறி நிற்கிறது. நீ மயக்கத்தில் இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது என் உடன் பிறந்தவனே அவர்களுக்கு. என்ன மயக்கம்? முதல் மயக்கம் சாதி. இந்த பாரு, தொட்ட உடனே அப்படியே ஏறிடும். கல்லு சாராயம் குடிச்சா தம்போதையும், சாதி மதமும் சொன்னாலே ஏறி இருக்கிறார் பெரியார். நீ பாரு, ஒரு சாதிக்காரன் உன் சாதிக்காரன் மீது முதுகுல அடி விழாதவரை உனக்கு வலிக்காது. இந்த மதத்துக்காரன் மீது அடி விழாதவரை அந்த மதத்துக்காரனுக்கு வலிக்காது. எப்படி பிரிச்சிருக்கான் பாரு அவனையே. டேய், நீ கன்னியாகுமரிக்கு போடா, கன்னியாகுமரிக்கு போய் என் உடன் பிறந்தவனே ஒரே சாதி, பெருத்த சாதி நாடார். எப்படி பிரிப்பான் தெரியுமா? இந்து நாடார், கிறிஸ்தவ நாடார் பிரிப்பான். இங்க வாடா, தூத்துக்குடி திருநெல்வேலிக்கு வாடா, ஒரே மதம்டா இந்து. எப்படி பிரிப்பான்? தேவர் தேவேந்திரர், நாடார் கோனார், பிள்ளை முதலி பிரிச்சு மாட்டான். அவனுக்கு ஒண்ணு தாண்டா பிரிக்கணும், நமக்கு ஒண்ணு தாண்டா சேர்க்கணும். இதாண்டா பிரச்சனை. திராவிடம் இந்தியம் தமிழ் தேசிய மக்களை பிளந்து பிரித்து அதிகாரத்திற்கு வர துடிக்கும். தமிழ் தேசியம் ஒன்றிணைத்து வலிமை பெற்று அதிகாரத்துக்கு வர துடிக்கும். இதான் இங்க இருக்கிற பிரச்சனை. அவன் இங்கவார் படையாட்சியும் பறையனும் ஒன்னானால் அவன் வெல்ல முடியாது. தேவரும் தேவேந்திரரும் ஒன்னானால் அவன் வெல்ல முடியாது. ஆனால் தமிழ் தேசிய பிள்ளைகள் இது ஒன்னாகாமல் வெல்ல முடியாது. இதை நீ முன்னேறிதான் அவசியம். நீ புற எதிரிகளால், தொலைவில் இருந்து வந்த எதிரிகளால் வீழ்த்தப்பட்டவன் அல்ல. உன் வரலாறு உன் பரம்பரை அல்ல. நீ தன்னின பகையால் தாழ்ந்து வீழ்ந்தவன். நான் பறையரை நிறுத்தினால் படையாட்சி போட மாட்டார் ஓட்டு. படையாட்சி நிறுத்தினால் பறையர் போட மாட்டார். சொந்த ரத்தங்களுக்குள் யுத்தம், உடன் பிறந்தவர்களுக்குள் பகை, ஒரே மொழி, ஒரே இனம், ஒரே மலை, ஒரே நிலம், ஒரே காற்று. இந்த வாழ்க்கைக்குள் வாழுகிற ஒரு தாய் பிள்ளைகளுக்குள்ளே சண்டை. இதாண்டா பிரச்சனை. ஏய், படையாச்சியும் பறையனும் தேவரும் தெரிந்த ஒன்னா ஏதரா கருணாநிதி, ஏதரா எம்ஜிஆர், ஏதரா ஜெயலலிதா, ஏதரா ஸ்டாலின், ஏதரா மோடி, ஏதரா ராகுல் காந்தி? சொல்றேன் சொல்றேன். ஏய், இந்தி பேசுற வட இந்தியாவில் இருக்கிற ஒருத்தவனுக்கு எப்படி தலைவராக? எந்த இந்திக்காரனா என்னை தலைவனாக இருந்திருக்காங்க? ஒரு தமிழ் மகன், ஒரு தமிழனை எவனாவது வட இந்திய இந்திக்காரன் பிற மொழிக்காரன் தலைவனாக இருக்கானா? சொல்றான், நெஞ்சு தொட்டு சொல்றான், அண்ணனுக்கு சொல்றான், இப்போ சொல்றான், சொல்லு. இத்தாலியிலிருந்து சோனியா வந்தாலும் உனக்கு தலைவி, இந்திக்காரன் வந்தாலும் தலைவி, பீகார்ல இருந்து வந்தாலும் தலைவன், குஜராத்ல வந்தாலும் தலைவன். இதுல எவனாவது ஒருத்தன் தமிழ் மகன் ஒருவனை தலைவனாக்கிருக்காங்களா? இது ஒரு பொழப்பாடா. கேட்டா நாங்க இந்தியா. எங்கடா இருக்கு இந்தியா? எங்க இருக்கு இந்தியா? இந்தியா இந்திய கட்சி காங்கிரஸ் பாரதிய ஜனதா. ஒரு சொட்டு தண்ணி வாங்க துப்பு இல்லை எனக்கு வாங்கி தர, எதுக்குடா என் ஓட்டை கட்டு வர வெக்கம் கட்டுவோம் மானம் கட்டுவோம்.
எது கட்டுவாரு? எதுக்கு? தன்மானம், இனம், தன்மானம் இருந்து சூடு சொன்ன ரத்தம் என்ன வராதா தமிழர் நாட்டில்? லட்சக்கணக்கான செத்து விழும் போது ஒரு செய்தி சொல்லலை. அது தப்பு, அது அநியாயம். ஒரு வார்த்தை, ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்காதவனுக்கு ஏண்டா என் ஓட்டு? ஏன் என் ஓட்டு?
நான் வரேன், வெயிட் பண்ணு.
எண்ணூத்தி ஐம்பது மீனவனை சுட்டார்கள். சுட்டவனுக்கு தோட்டா துப்பாக்கி கொடுத்தவர்கள் இவர்கள். இவர்கள் போர்க்கப்பல் பரிசு, தரம் மேம்பாட்டு, திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுத்தவர்கள் சிங்கள ராணுவம். எப்படி தெரியுமா? நல்ல குறிவார்த்து சொல்லுவது. எதை நீ தெரிந்து கொண்டிருக்க? எதை நீ அறிந்து கொண்டிருக்க? எதை தெரியும் உனக்கு? என்ன தெரியும்? பேச பேசி எதையாவது ஒரு மக்கள் பிரச்சனையை பேசி ஓட்டு கேட்கிறாங்களா? இருட்டுக்குள்ள திருட்டு கோழி பிடிக்கிற மாதிரி ஓட்டுக்கு காசு கொடுத்து இருக்க. ஓட்டுக்கு காசு கொடுக்கிறவன் எப்படி உண்மையானவன் என்று நீ நம்புகிறாய்? எப்படி நம்புகிறாய்? என்ன சேவை செய்வான்? அறுபது ஆண்டுகளா செய்யாத ஒன்றை அடுத்தவர் ஐந்து ஆண்டில் செய்ய போகிறார்களா? சொல்லு, எப்படி நம்புகிறாய்? உடன் பிறந்தவனே, நல்லா கவனிச்சுக்க. நான் என் ஆத்தாளப்பனுக்கு அரசியல் செய்ய வந்தவன் அல்ல, என் தாத்தா பாட்டிக்கு இல்லை, என் தம்பி தங்கைகளுக்கு தான் நான் பேசுகிறேன். ஏன் என் ஆத்தாளப்பன் தாத்தா பாட்டி செய்த அரசியலால் தான் அவன் பிள்ளைகள் நானும் என் தம்பிகளும் தெருவில் நிற்கிறான். இந்த நிலைமை உனக்கும் என் தங்கச்சிகளுக்கும் வந்துடக்கூடாது. என் தம்பி தங்கச்சிகளும் நான் கத்திக்கிட்டு இருக்கேன். தொண்டை தண்ணி வறண்டு வச்சு இதுக்கு மேல பேசுறதுக்கு உடம்புல திறன் இல்லை. வாயிலிருந்து பேசல, ஈரக்குலையிலிருந்து எடுத்து ஒரு வார்த்தைன்னு பேசிட்டு இருக்கேன். உனக்காக தான் பேசுறேன், உனக்காக தான் பேசுறேன். நல்லா கவனிச்சுக்க, நல்லா கவனிச்சுக்க. நீ நம்மளை முடிச்சு விட்டுருவான். இவன் எதுக்காகவும் வந்தது கிடையாது. நீ நல்லா கவனிச்சுக்க. இந்த பார், உலகம் முழுமைக்கும் மாசித்தும் சொல்றான். ஏன் உனக்கிட்ட பேசுறேன்னு? உன்கிட்ட ஏன் பேசுறேன்? நீ ஊழல் லஞ்சத்திற்கு, பசி பஞ்சத்திற்கு, அடக்குமுறை ஒடுக்குமுறை, சாதிய இழிவு தீண்டாமை, மது மத போதை, திரை கவர்ச்சி, மலச்சுரல், இது எல்லாவற்றிற்கும் எதிரான ஒரு அண்ட முடியாத பெரு நெருப்பாக நீ பற்றி எரியணும். அப்போதுதான் புரட்சி தீ பரவும். அதுக்கு உன்னை தயார் செய்தான்.